தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, நாளை மறுதினம் வங்கக்கடலில் புதிய புயல் உருவாகும் என்று சற்று நேரத்திற்கு முன்பு வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது அந்த புதிய புயலுக்கு ரிமல் என பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நேற்று தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுதினம் புயலாக உருப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்த நிலையில் தற்போது அந்த புதிய புயலுக்கு ரிமல் என பெயர் சூட்டப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நெப்போலியன் இணைப்பில் காத்திருக்கிறார். நெப்போலியன், இந்த ரிமல் புயலானது எப்போது கரையை கடக்கும், இந்த ரிமல் புயலின் தீவிரம் எவ்வாறு இருக்கும், எந்த திசை நோக்கி நகரும் உள்ளிட்ட முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
சரவணன், தெற்கு வங்கக்கடலில் உருவான ஒரு காற்றழுத்த சுழற்சியானது தமிழகம் முழுவதும் பரவலாக நல்ல மழையை கொடுத்து வந்தது. இந்த கோடை காலத்தில் கடந்த 5-6 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு ஒரு நல்ல மழையை தமிழகம் முழுவதுமே பெற்றிருக்கிறது என்றே நாம் சொல்ல வேண்டும். இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது இந்த சுழற்சியானது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் பின்னர் படிப்படியாக வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற இருக்கிறது. மேலும் புயல் சின்னமாக மாறி வடக்கு நோக்கி தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து இந்த புயலானது தமிழகத்தை விட்டு அப்பாற்பட்ட பகுதிக்கு செல்லும் என்கிற ஒரு அறிவிப்பையும் வானிலை ஆய்வு மையம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். மேலும் இது தீவிர புயலாக 26ஆம் தேதி மாலை மாறி தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேசம் அல்லது மற்ற மாநிலங்களை நோக்கி, வடக்கே இருக்கக்கூடிய மாநிலங்களை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த ரிமல் புயலை பொறுத்தவரை தமிழகத்திற்கு இதன் நேரடி தாக்கம் இருக்காது என்பதனை நாம் தற்போதே அதிகாரப்பூர்வமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இருந்த போதும் இந்த புயலின் காரணமாக மற்ற மாநிலங்கள், ஆந்திராவாக இருக்கட்டும், ஒடிசாவாக இருக்கட்டும், இல்லை அதற்கு வடக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த புயலுடைய தாக்கம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ரிமல் புயல் உருவாவதற்கு முன்பே இருந்த சுழற்சியானது தமிழகம் முழுவதும் எதிர்பார்ப்பை விட அதிகமான ஒரு நல்ல மழையை கொடுத்தது. கடந்த 5 ஆண்டு ஆறுகளில் இது போன்ற ஒரு மழையானது தமிழகத்தில் இல்லை என்றே நாம் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் அளவிற்கு நேற்று கடலூரில் மழையானது பதிவானது. எனவே இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது தொடர்ந்து வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பின்னர் ரிமல் புயலாக மாறி தொடர்ந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்கிற ஒரு அறிவிப்பை நமக்கு வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த புயலின் காரணமாக அல்லது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக அடுத்த 2 தினங்களுக்கு தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் குறிப்பாக நீலகிரி, தேனி, திண்டுக்கல் போன்ற மலை சார்ந்த மாவட்டங்களில் மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தின் மற்ற மாவட்டங்களில் தற்போது பெய்து வரக்கூடிய மழையானது படிப்படியாக குறையும். இந்த புயல் நேரடியாக தமிழகத்திற்கு தாக்கத்தை கொடுக்கவில்லை என்றாலும் தமிழக மலை மாவட்டங்களில், மலை சார்ந்த மாவட்டங்களில் மழையின் தீவிரம் கண்டிப்பாக அடுத்த 3 நாட்களுக்கு இருக்க போகிறது.
25ஆம் தேதி புயலாக வலுப்பெறும் ரிமல் புயலானது வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேசம் மேற்கு வங்கத்திற்கு இடையே கரையை கடக்கும் என்று தெரிவித்திருக்கிறீர்கள். தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி நெப்போலியன். இது தொடர்பான மேலும் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் காத்திருக்கிறார். ரேவதி, இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள் உங்களிடம் என்ன இருக்கிறது? அதே நேரத்தில் இந்த புயல் தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? இது தொடர்பான விவரங்கள் எதுவும் வெளியாகி இருக்கிறதா?
வணக்கம் சரவணன். தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் நேற்று உருவான இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வடகிழக்கு நோக்கி நகர்ந்து இன்று காலை மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருக்கிறது. இது தொடர்ந்து வடகிழக்கு நோக்கி நகர்ந்து நாளை காலை மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து வடகிழக்கு நோக்கி நகர்ந்து தீவிரமடைந்து மத்திய கிழக்கு வங்கக்கடலில் 25ஆம் தேதி புயலாக வலுப்பெற வாய்ப்பிருப்பதாகவும் மே 26ஆம் தேதி மாலைக்குள் தீவிர புயலாக கரையை கடக்கும் என்றும் வடக்கு நோக்கி நகர்ந்து வங்காளதேசம் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு வங்க கடற்கரை பகுதியில் கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த புயலுக்கான என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த புயல் மட்டுமின்றி தொடர்ந்து இந்த கோடை காலத்தில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன, எவ்வளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பது குறித்த நடவடிக்கைகளும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநில மாவட்ட அவசரகால கட்டுப்பாட்டு மையம் சார்பில் எடுத்துக்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை கோடை காலத்தில் தமிழகத்தில் 12.5 சென்டிமீட்டர் மழை இயல்பாக கிடைக்கப்பெறும் என்றும் இவ்வாண்டு 1ஆம் தேதி, அதாவது மார்ச் 1ஆம் தேதி முதல் இந்த 22ஆம் தேதி வரை 12.44 சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது. இது இயல்பை விட ஒரு விழுக்காடு குறைவாக பதிவாகி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்று காலை 8:30 மணி வரை தமிழ்நாட்டில் 34 மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 1.58 சென்டிமீட்டர் சராசரியாக மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் 47 மலைமானிகள் இருக்கின்றன. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் 6.15 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதேபோல் கடலூர் பகுதியில் வேப்பூர் பகுதியில் 19.7 சென்டிமீட்டரும், விழுப்புரம் பகுதியில் 17.2 சென்டிமீட்டரும் என தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் மழை பதிவாகி வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் கடலூர், கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் மாவட்டங்களில் பெய்த மழையின் காரணமாக இடி, மின்னல் மற்றும் சுவர் இடிந்து விழுந்ததன் காரணமாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒருவர் என 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கனமழையின் காரணமாக 16ஆம் தேதி மே மாதம் முதல் 22ஆம் தேதி வரை 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் பேரிடர் மேலாண்மை துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழையின் காரணமாக 24 மணி நேரத்தில் 13 கால்நடைகளும் உயிரிழந்திருக்கின்றன, 40 குடிசைகளும் சேதமடைந்திருக்கின்றன. நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த 136 நபர்களும் வீடு திரும்பி இருக்கக்கூடிய நிலையில் 4385.40 ஹெக்டேர் பரப்பளவிலான நெற்பயிர்களும் சேதமடைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஒரு மாத காலமாக பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து தொடர்ந்து மழையும் அதற்கு பின்னராக பெய்து வரக்கூடிய நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் மே 22ஆம் தேதி வெளியிட்ட அறிவிப்பின்படி 24ஆம் தேதி வரையிலும் கூட பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை இன்றைய தினம் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை, அதாவது இந்த மலை மாவட்டங்களில் எல்லாம் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. நாளைய தினமும் கூட நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. கனமழை எச்சரிக்கை வரப்பட்டு வரக்கூடிய நிலையில் பேரிடர் சூழலை திறம்பட கையாள்வதற்காக நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளும் பின்பற்றப்பட்டு வருகின்றன. மீனவர்களுக்கான எச்சரிக்கைகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் மீன்வளத்துறை ஆணையர் மூலம் மீனவர்களுக்கு இந்த எச்சரிக்கையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. கடலோர பகுதிகளில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய 437 முன்னெச்சரிக்கை அமைப்புகள் மூலம் மீனவர்களுக்கு பலத்த காற்று, கடல் அலை குறித்தும் பொதுமக்களுக்கு கடல் சீற்றம் குறித்துமான எச்சரிக்கைகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்பதால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாலும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக இருப்பதற்காகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் 4.05 கோடி கைபேசிகள் பொதுவான எச்சரிக்கை நடைமுறை மூலம் மே 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை எச்சரிக்கை குறுந்தகவல்களாகவும் அனுப்பப்பட்டிருக்கின்றன. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து கிட்டத்தட்ட 296 வீரர்கள் அடங்கிய 10 குழுக்கள் கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் செயல்பட்டு வருகின்றன.
தொடர்ந்து 24 மணி நேரமும் மாநில மற்றும் மாவட்ட அவசரகால கட்டுப்பாட்டு மையம் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த கனமழைக்கான எச்சரிக்கைகளும் கொடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கான அளவுகளும் கணக்கிடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்று கரையை கடக்க இருக்க போதிலும் தமிழகத்தின் மலை மாவட்டங்களில் இதற்கான பாதிப்புகள் இருக்கும் என்று தெளிவாக தெரிகிறது. தொடர்ந்து கனமழைக்கான எச்சரிக்கை அந்த மாவட்டங்களில் கொடுக்கப்பட்டு வருகின்றன. வரக்கூடிய நாட்களிலும் கனமழைக்கான எச்சரிக்கை இருப்பதால் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு வருகிறது. சரவணன்.
வங்கக்கடலில் உருவாக உள்ள புதிய புயலான ரிமல் புயல் குறித்தும் மழை நிலவரம் குறித்தும் மேலும் புயல் தொடர்பாக எடுக்கப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.